Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு முக்கியமான வீடியோ என்னன்னா, யூடியூப் மூலியமா நான் என்ன சம்பாதிச்சேன், எவ்வளோ சம்பாதிச்சேன் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறேன். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சிஸ்டர், அதை வந்து எப்படி கொண்டு போறதுன்னு தெரியல, அதே மாதிரி பயமா இருக்கு, அது இதுன்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. சரி ஓகே, நம்மளுடைய இந்த இத்தனை வருஷமா சேனல் வச்சிருக்கோம்ல, அதை பத்தி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இதை வந்து கண்டிப்பா யூடியூப் சேனல் வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, நம்ம வீட்டில் ஃப்ரீயாக தானே இருக்கோம், நம்மளும் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாமே அப்படின்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் 21 ப்ராடக்ட் இருக்குது. என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, அப்புறம் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர், இது எல்லாமே நான் உங்களுக்கு கமெண்ட்ல பின் பண்ணுறேன், அதை பாருங்க. தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும், கொரியர் சார்ஜ் கிடையாது. வெளிநாடுகளுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? என்ன அப்படின்னா, நான் பார்த்தீங்கன்னா காருண்யாக்கு வந்து 2.5 வயசு 2.25 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஸ்டார்ட் பண்ணானே, எந்த வருஷன்றதை மறந்து போயிட்டேன், எந்த வருஷம் அப்படின்றதெல்லாம் மறந்துட்டேன். பாப்பாக்கு இப்போ 9 வயசு ஆகுது. 7 வருஷம் கிட்டமா யூடியூப் சேனல் வச்சிருக்கோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஏன் ஆரம்பிச்சேன்றதை சொல்லிடுறேன். உங்களுக்கும் வந்து நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாருக்குமே நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணவங்களுக்கு மேக்ஸிமம் வருது. அதாவது வேற வெளி வேலைகள் எதுவும் நம்ம வந்து தெரியாம, இப்போ இவர் பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டு அவருக்கு, நான் எந்த வேலைக்கு போறது அந்த மாதிரி. நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து சினி ஃபீல்டில் தான் இருந்தேன். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூஸ் ரீடிங் பண்ணேன். அப்புறம் பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமா போதும், நீ வீட்டில் இருப்பா, நான் பாத்துக்கிற ஃபேமிலி அப்படின்னு மகி சொல்லிட்டாரு. அதனால ஓகே அப்படின்னு விட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அதான் பாப்பாக்கு 2 வயசு 2.25 வயசு இருக்கும். அப்போ வந்து ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணணும் இல்லை, நம்ம மட்டும் வீட்டில் சும்மாவே இருக்கும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, காலையில வேலை எல்லாத்தையும் முடிச்சிருவேன், நைட்டு வரைக்கும் சும்மாவே இருப்பேன். இந்த சும்மாவே இருக்கிறது எனக்கு வந்து அது முடியாது. அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருப்போம். எவ்வளவு நேரம் தூங்குவோம் நம்ம? இது வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று ஃபேமிலிக்கும் கண்டிப்பா நானும் சேர்ந்து வேலை செஞ்சேன் அப்படின்னா இன்னொரு சப்போர்ட் இருக்கும். ஏன்னா நிறைய வாழ்க்கையில வளர வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் பாத்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு சிலரோட வீடியோ, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணணும் அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து பெருசா தெரியாது. ஆனா இந்த தேடி தேடி பார்ப்பேன் வீடியோ, நம்மளுக்கு எது வேணுமோ அதை தேடி தேடி பார்ப்பேன் நான். அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த யூடியூப்பை வச்சு தான் நான் வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஓகே, நம்மளும் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இவரை அடம் பிடிச்சி அலப்பறை பண்ணி அது இதுன்னு யோசிச்சு ஃபர்ஸ்ட் நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதே பார்த்தீங்கன்னா சினிமா விஷயங்களை எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 2 பேருமே சினி ஃபீல்டு தான். அப்போ நிறைய பேர் வந்து நம்ம ஆர்டிஸ்ட் இன்டர்வியூ பண்ணுறான், இன்னொன்று வந்து பண்ணலாம், இன்னொன்று வந்து இந்த ஆடியோ லான்ச் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து அடிக்கடி நடக்கும் நிறைய விஷயங்கள். அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராக் மாதிரி இதை வந்து குக்கிங் சேனலாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் எடுத்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைப்பாருன்ற மாதிரி ஃபர்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம இது எங்களுடைய கோவில் திருவிழா அந்த வீடியோ தான் போட்டது. போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் வந்து பியூட்டி டிப்ஸ் இந்த மாதிரிலாம் போட்டேன். நான் செஞ்ச மிஸ்டேக்கை நான் சொல்லிடுறேன். எனக்கும் வந்து இதை மற்றவங்கள பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், மற்றவங்க சொல்கிற ஐடியாஸ் வச்சு. என்னன்னா ஒரு விஷயம் நம்ம சேனலில் எதை ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதையே கொண்டு போகணும். இப்போ காமெடிக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமா,
காமெடி விஷயங்களே கொண்டு போகணும். அப்போ அது சம்மந்தப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸே நம்ம வீடியோ வந்து ஃபாலோ பண்ணும்போது வியூஸும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ண போகிறீங்களா, ஆரம்பத்துலேருந்தே ஒரு பொருள் நான் வாங்கினேன் அது இப்படி இருக்குது அப்படி இருக்குது நம்ம பேச போகிறோமா, அதை மட்டுமே பண்ணணும். இந்த மாதிரி சொன்னாங்க. நான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கலந்து அடிச்சு விடுவேன். அதுவும் சாய் பிறந்ததுக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்து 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 போடுற மாதிரி ஆயிடுச்சு வீடியோ. இந்த மாதிரி தான் நான் பண்ணது. ஸோ நீங்கள் வந்து எதை பற்றி நம்ம பண்ண போகிறோம் நம்மளுடைய சேனலில் அப்படின்றத தெளிவாக ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5-6 மாதம் பார்த்தீங்கன்னா நான் வெயிட் பண்ணேன். அந்த மானிட்டைஸ் எல்லாம் ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இது ரெவின்யூவே என்ன ஆகலை, மானிட்டைஸ் தான் ஆகலைல்ல, அதுதான் ஆகலை.
ஆமாம், 50,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க.
சப்ஸ்கிரைபர் 50,000 பேருக்கு மேலே ஆயிட்டாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த 5 மாசத்துல 50,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்துட்டாங்கன்றதெல்லாம் இதெல்லாம் பெரிய விஷயம் இப்போதைக்கு பார்த்தா. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் என்கிட்ட சில சிஸ்டர்லாம் சொல்கிறாங்க, ரொம்ப வருஷம் ஆச்சு நான் சேனல் ஆரம்பிச்சு, ஆனால் இன்னும் 2000 பேர் 3000 பேர் இந்த மாதிரி தான் இருக்காங்க, 1000 கூட நான் டச் பண்ணல இன்னும், இப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ அது வந்து பெரிய விஷயம். ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த 2000 பேர் 4000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ரெவென்யூ பற்றி பேசுவாங்க. நம்மளுக்கு மட்டும் ஆகவே இல்லை என்னடான்ட்டு இது ஒரு கட்டத்தில் எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. அழுதுகிட்டே இருப்பேன் எப்போ பார்த்தாலும். அது ரொம்ப அழுவேன், ஏன்னா நான் ரசித்து பிடிச்சி செய்கிறேன், அதில் வந்து நம்மளுக்கு என்னமோ வரமாட்டேங்குதுன்ட்டு. அப்போ நம்ம மகியோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆறுதல் சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்கப்பா, ஒரு வாட்டி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்புறம் நிற்காதுப்பா, உங்களுக்கு காசு கரெக்டாக இருக்கும், கவலைப்படாதீங்கன்னுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ஷூட்டிங்கில் இருந்தார். நைட்டெல்லாம் ஒரே கனவு எனக்கு, மானிட்டைஸ் ஆகிடுச்சு, அதை மகிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிற மாதிரி எனக்கு கனவு. நானும் அன்னைக்கு காலையில் நினச்சேன், இன்னைக்கு மட்டுமா ஆயிருக்க போகுது, எதுக்கு அதை போய் பார்த்துக்கிட்டு, இருந்தாலும் டெய்லி பார்க்குற பொழப்பாச்சேன்ட்டு போய் பார்த்தா உண்மையாகவே மானிட்டைஸ் ஆயிடுச்சு. அப்புறம் மகிக்கு ஃபோன் அடித்து ரொம்ப ஹாப்பியாக சொல்லிக்கிட்டேன் நான். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த சேனல் மானிட்டைஸ் ஆகுறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒருத்தவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரொம்ப க்ளோஸ் தான் அவங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உன்னுடைய சேனல் வந்து மானிட்டைஸ் ஆயிடுச்சுன்னா என்கிட்ட நீ சொல்லு, நான் உனக்கு எப்படி எப்படி அதை வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது இது எல்லாமே பண்ணணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சுன்னு சொன்னதுக்கப்புறமா என் காலை கூட அட்டன் பண்ணல, என் மெசேஜுக்கு ரிப்ளை இல்லை, இந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ முதல் வெற்றியே என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இவங்க சொல்லலைன்னா என்ன, எத்தனையோ சேனல் இருக்கு பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். அப்புறமா ஒரு அண்ணா ஹெல்ப் பண்ணி தான் எங்களுக்கு வந்து எல்லாமே சரியாச்சு. ஸோ இதை வச்சு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுறேன், மகி வந்து சினி ஃபீல்டில் வந்து கேமரா ஒர்க்கும் பண்ணுவாங்க, டைரக்ஷன் ஒர்க்கும் பண்ணுவாங்க, வேறு ஏதாவது ஒர்க்கு கிடச்சா அதையும் பார்ப்பாங்க. இந்த மாதிரி நாலா பக்கமும் நம்ம வேலை பார்த்து சம்பாதிக்கணும், முன்னேறணும்னு ஒரு இது இருக்கும்ல, அப்படி இருந்துச்சு. ஸோ மகி வந்து அவருடைய வேலையை பார்த்துட்டு இருந்தார். இது என் மூலியமாக மகிக்கு நான் கொடுக்குற சப்போர்ட் அப்படி தான் இருந்துச்சு. நம்ம செஞ்ச விஷயங்கள் எல்லாமே நீங்கள் யூடியூப் பேமெண்ட்டை மட்டும் வச்சு தான் செஞ்சீங்களான்னா கிடையவே கிடையாது. அதுவும் எங்களுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. அதுதான். ஸோ நம்ம வந்து கார் வாங்கும் போதும் நம்ம வந்து ஏன்னா நம்ம அதை லோன் போட்டு நம்ம எடுத்தோம். இப்போ ஊருக்கு வந்து இப்போ நம்ம 5 வருஷம் ஆக போகுது செட்டில் ஆகி. அப்போ நம்ம சென்னையில் இருக்கும் போதே நம்ம கார் வாங்கிட்டோம்ல, அதுக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. சப்போர்ட்டாக பழம் இல்லை, சப்போர்ட்டாக இருந்துச்சு. அப்போ ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நானும் மகியும் கற்பனை, ஃபஸ்ட்டு மாதமே அவ்வளோ வரும் இவ்வளோ வரும், அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மாதம் சேலரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 14,000 என்னமோ வந்துச்சு. எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல.
14,000 தான்.
ஆமாம், 14,000 அப்படின்றது வந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து 30,000, அதாவது மாதம் மாதம் ஏறிட்டே இல்லை, ஒவ்வொரு டயத்தில் எதுவும் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த 30,000 எடுக்கும் போதெல்லாம் அப்பா சந்தோஷம் தாங்கலை. ஆனால் அப்பயே நானும் மகியும் ஒன்று முடிவு பண்ணிக்கிட்டோம், என்னதான் யூடியூப்ல வந்து எவ்வளோ பேமெண்ட் வந்தாலும் அதை மட்டுமே முழுசாக நம்ம நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மகி அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நான் யூடியூப். இப்போ இவர் வந்து இதில் இருந்தார், இந்த 100 நாள் வேலைக்கு போயிட்டாரு. அதே மாதிரி 10 நாள் திடீர்னு வேலைக்கு போயிடுவார். அடுத்து திடீர்னு போய் 15 நாள் நான் அவுட்டோர்லேயே இருப்பார். இந்த மாதிரி எல்லா நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா நானே வீடியோ எடுத்துக்குவேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கேமரால தான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டார் இவர். கேமரால தான் வீடியோ எடுக்கணும், ஸ்டாண்டு போட்டு எடுக்கணும். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்லில் எடுக்கல, ஃபுல்லாக கேமரால எடுப்போம். ஆரம்பிச்ச புதுசில் கேமராவை வைக்கவும் தெரியாது. ஒரு பொம்மை எனக்கு பதில் வச்சுவிட்டு அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உட்காருவேன். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. எல்லா நேரத்துலையுமே பார்த்தீங்கன்னா நீ உன்னுடைய வேலையை பாரு, அந்த நேரத்தில் நான் சமாளிச்சுக்கிறேன். இப்படி தான் போயிட்டு இருந்தது. இதுதான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். யூடியூப்ல வந்து நம்மளுக்கு மணி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு இருந்த வேலையை தயவு செய்து விடவே விடாதீங்க. ஏன்னா ஒரு மாதம் வரும், ஒரு மாதம் சுத்தமாக கூட வராது. ஏன்னா அது போகிற வியூஸை பொறுத்து இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு எல்லாம் இதுக்கு வராதிங்க. அதை பார்த்துக்கிட்டே இதை பாருங்கள். 30,000மும் வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லட்சமும் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா நேரத்துலையும் எங்களுக்கு வந்து அது ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம வீடு கட்டும் போதும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், பிஸ்னஸ் ஆரம்பித்தோன்னா அந்த பிஸியில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வீடியோ போடுறது நிப்பாட்டிட்டேன். அப்போ எப்போ ஒரு 6 மாதம் ஒரு வீடியோ கூட போடாமல் அப்படியே நிப்பாட்டிட்டேன். ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் நம்ம பிஸ்னஸை பற்றி நான் போட்டுட்ருப்பேன்.
கடந்த 4 மாதமாக காசே வர்றதில்லை. அது சொல்லி
இப்போ பார்த்தீங்கன்னா அது அந்த அப்போ வந்து வரும் வராது வரும் வராது இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக யூடியூப் சைட்லேருந்து நம்மளுக்கு ஓகே இது இப்படி தான். ஏன்னா நம்ம வீடியோ போடலை அப்படின்றது எங்களுக்கே தெரிஞ்சுக்கிச்சு. நம்ம வீடியோ போட்டால் தான் ஒரு அதான் 8,000 10,000 இல்லை அதுக்கு மேலே வரும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வியூஸ் அப்படின்றது வந்து இதுதான் என்னன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணவங்களுக்கெல்லாம் நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்த பையன் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து ஐயா அப்படி ஆக போகுது இப்படி ஆக போகுது இப்போ போய் ஓப்பன் பண்ணீங்கன்னாங்க. கடவுள் புண்ணியத்தில் இப்போ வரைக்கும் வந்து நம்ம யூடியூப் சேனல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க, நிறைய அப்டேட் வந்துருச்சு. ஆனால் என்னென்னா எல்லாருக்குமே அதே வியூஸ் வருதா? 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தவங்களுக்கு வியூஸ் போன மாதிரியே இப்போ வருதா அப்படின்னா கிடையாது. ஆனாலும் சம்பாதிக்கலாம். எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய வீடியோ நான் போடுறேன், எனக்கு வியூஸும் போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபரும் ஏற மாட்டுறாங்க, காசும் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி யூடியூப் அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஏற்கனவே கை கொடுத்ததை விடாமல் இதை பிடிச்சிக்கோங்க, கை கொடுக்கும். எப்படின்னா நீங்கள் உங்களுக்கு பெரிய வீடியோ வந்து வியூஸ் போகலை, அதில் வந்து இன்கம் வரல அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோ டெய்லி போடுங்க. டெய்லி காலையிலையும் போடுங்க, மத்தியானம் சாரி ஈவினிங்கும் போடுங்க. 2 ஷார்ட்ஸ் நீங்கள் ஒரு நாளைக்கு போடுங்க. இது வந்து நல்ல விஷயங்களே நீங்கள் சொன்னால் கூட அது கொஞ்சம் நல்லா காமெடி கலந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி ரீச் ஆகுற மாதிரி நீங்கள் போடுங்க. ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயங்கள் எடுத்து நீங்கள் பேசலாம். யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் அது வந்து அதே மாதிரி லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கிற விஷயங்கள் போடலாம். இந்த மாதிரிலாம் போடும்போது என்னென்னா ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் எவ்வளோ வியூஸ் போனாலும் காசு அவ்வளோ வரமாட்டேங்குது அப்படி தோணும்ல. ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு ரீச் நல்லா இருக்கும். இப்போல்லாம் இந்த ஸ்பான்சர் வீடியோ என்னுடைய பொருளை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னு ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து அதிகமாக ஷார்ட்ஸ் வீடியோ போடுறவங்களுக்கு தான் கொடுக்குற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நல்லா ரீச் ஆயிடுச்சுன்னா மில்லியன் கணக்கில் வியூஸ் போகும். அப்போ ஒருத்தவங்களுடைய ப்ராடக்ட் பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அந்த மில்லியன் பேரும் அதை பார்ப்பாங்க. அப்போ அந்த ப்ராடக்ட் நம்மக்கிட்ட ரிவ்யூக்காக கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும், ஓகே இவங்ககிட்ட நம்ம போய் கொடுக்கலான்னு. அப்போது எப்படி காசு வரும்னா இவங்க மூலியமாக தான் நம்மளுக்கு வரும். நீங்கள் ஒரு ப்ராடக்ட் பற்றி ரிவ்யூ கொடுக்குறீங்க அப்படின்னா அது மூலியமாக உங்களுக்கு வந்து நீங்கள் பேசிக்கலாம், எனக்கு இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு. அவங்களுக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா அவங்க உங்ககிட்ட கொடுக்க போகிறாங்க. கண்டினியூவாக அவங்க ஒரு பொருள் பண்ணால் ஒன்று 10 பண்ணால் 10ஐயும் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம வந்து அப்போ எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர் ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மெயில் வரும், ஸ்பான்சர் வீடியோக்கு நிறைய வரும். நான் வந்து ஒரு சில விஷயங்கள் எடுத்து பண்ணேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்டை மட்டும் பற்றியுமே எனக்கு நிறைய சிஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மெசேஜ் அதாவது கமெண்ட்ஸில் போட்டுகிட்டே இருந்தாங்க. இதை யூஸ் பண்ணி எனக்கு வந்து முடி கொட்டி போச்சு சிஸ்டர், இதை யூஸ் பண்ணி தலையில் இப்படி பிரச்சனை வந்துருச்சு, இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கவும் அப்போ நான் ஸ்டாப் பண்ணது. நம்ம வந்து இந்த மாதிரி அதாவது கெமிக்கல் ப்ராடக்ட்டு, முகத்துக்கு இதை போடுங்க, உள்ளே வந்து இதை சாப்பிடுங்க, அப்புறம் வந்து தலைக்கு இந்த ஷாம்பு போடுங்க இப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி பாத்திரங்களோ இல்லை ஒரு வீடு முழுகிற குச்சியோ இந்த மாதிரி உள்ளுக்கு சாப்பிடாம மேலுக்கு பூசாமல் இருக்கிற விஷயங்களா இருந்தால் நம்ம பண்ணலாம். மற்றபடி இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் எனக்கு வந்து நான் முடிவு பண்ணிக்கிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து அப்படி பண்ணிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து அப்போவே என்கிட்ட நிறைய சிஸ்டர் சொல்லுவாங்க, கிடைக்கும் போதே யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து சில உறுத்தல்கள் நம்ம சொல்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நாளைக்கு நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்கல்ல, அது நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்றதுனால நான் அதை பண்ணாமல் விட்டுட்டேன். நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லலை, இதெல்லாம் பண்ணுங்க. பட் என்னன்னா இந்த சில அது என்னது இந்த சீட்டு மேட்ரு இந்த மாதிரி வந்து மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற விஷயங்கள் வந்து பண்ணாதீங்க. அது வந்து இப்போ நிலை எப்போவுமே நம்மளுக்கு நல்லது. ஏன்னா நம்ம பண்ணுறதை பார்த்து நம்ம குழந்தையும் ஓகே நம்ம வீட்டில் தானே சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்து செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லதை மட்டுமே எடுத்து பண்ணுங்கள். ஸ்கின் கேரு, ஹேர் கேரு, சாப்பிட்ற விஷயங்கள் இதெல்லாம் நல்லதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள்.
குறைஞ்சது அப்போவே 40,000க்கு மேலே தான் கொடுத்தாங்க. இது
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 40, 50 இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த எவ்வளோ பேசுகிறாங்க அப்படின்றது தெரியல. பட் வியூஸ் போகிறதுனால நல்லா தான் கொடுப்பாங்க அப்படின்றது தான். ஆனால் நீங்கள் ஷார்ட்ஸில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரீச் சீக்கிரம் கிடைக்கும், சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாவாங்க. அதை வச்சு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய ப்ராடக்ட் எடுத்து ரிவ்யூ பண்ணும்போது அது மூலியமாக நீங்கள் இன்கம் நல்லாவே எடுக்கலாம். ஸோ உங்களுடைய ஃபேமிலிக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் சூப்பராக கிடைக்கும். இது வந்து யூடியூப் பற்றி இன்னொன்று சின்னதாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. கமெண்ட்ஸ் இதை பற்றி வந்து பயப்படவே பயப்படாதீங்க. இதை வந்து நிறைய சிஸ்டர் சொல்கிறாங்க. யாராவது ஏதாவது ஒன்று போட்டோன்னா மறுநாள் வீடியோ போடுறதுக்கே எனக்கு தோண மாட்டேங்குது, இன்னைக்கு என்னதை வந்து சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லின்னு. இங்கே பாருங்களேன், தப்பாக வந்து வீடியோ போடுறவங்களே நிம்மதியாக இருக்காங்க. நம்ம வந்து நம்மளுடைய குடும்பத்துக்காக நம்ம வந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் நம்ம கையால் கொடுக்கும்போது அது சந்தோஷம். அதனால் நம்ம டீசெண்டாக ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணலாமேன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதனால் அதை பற்றி நீங்கள் வந்து கேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஏன்னா உங்களை திட்டுறவங்க வந்து திட்டுறதுக்காகவே புறப்படுத்து வந்த மாதிரி சும்மா உட்காந்துக்கிட்டு அதை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு யார் வந்து கொடுப்பா? அதனால் அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. அதே மாதிரி என்கிட்டயும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து சோஷியல் மீடியா வந்துட்டீங்க, நீங்கள் நல்லது சொன்னால் ஏற்றுக்கிற மாதிரி இதையும் நீங்கள் ஏற்றுக்கணும் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பற்றி பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுவேன். ஆனால் அதை ரொம்ப திட்டுறது இது பண்ணுறது அது பண்ண அப்படிலாம் இல்லை. அதுக்கேற்ற மாதிரி நான் பதிலும் சொல்லுவேன். ஸோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. எதையுமே வந்து சீரியஸாக எடுத்துக்காதீங்க, ஐயோ இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு. அது மூலியமாக நம்மளுக்கு ஒரு இன்கம் வருது, அதை டீசெண்டான முறையில் நம்ம சம்பாதிக்க போகிறோம். ஆஃபீஸ் போனால் நம்ம போடுற ட்ரெஸ்ஸை பற்றியோ நம்ம ஹேர் ஸ்டைல் பற்றியோ 10 பேர் 10 விதமாக பேச தான் செய்வாங்க. வீட்டிலேருந்து ஆஃபீஸ் போகிறதுக்கு வழியிலேயே பேசுவாங்க, ஆஃபீஸ் போனவொன்னே கொஞ்சம் பேசுவாங்க. இது எல்லாத்தையும் கடந்து தானே நம்ம வந்து ஒரு விஷயத்தில் முன்னேறி வர்றோம். அப்போ யூடியூப் மட்டும் என்ன, அதனால் அதில் வர்ற கமெண்ட்ஸ் இதெல்லாம் விட்டுருங்க. அதே மாதிரி நம்மளை வந்து எடுத்து ட்ரோலும் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து ட்ரோல் பண்ணுவாங்க. ஏன் ட்ரோல் பண்ணுறாங்கன்றதே நான் சொல்லிடுறேன். ட்ரோல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக சின்ன சின்ன சேனல் மீன்ஸ் கம்மியாக சப்ஸ்கிரைபர் இருக்கவங்களாம் எடுத்து பண்ண மாட்டாங்க. ஓரளவுக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமானதுக்கப்புறம் தான் எடுத்து பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் நினச்சிக்கோங்க நம்ம வளர்ந்துருக்கோம், அதனால் நம்மளை பற்றி பேசுகிறாங்க, நம்மளை பற்றி பேசுனது அவங்களுக்கு இன்கம் அதிகமாகும். இப்போ ரீச் ஆன ஒரு சேனலை பற்றி எடுத்து அவங்க ட்ரோல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அங்கே போய் பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அது ஒரு இன்கம், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து அதையும் உங்களை பற்றி யாராவது ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, பேசாமல் விட்டு தள்ளுங்க. உங்கள் வேலையை நீங்கள் வந்து குதிரைக்கு இந்த இது போடுவாங்களா, அது என்ன மச்சான், அது போட்ட மாதிரி நேர் பாதையை பார்த்து போயிட்டே இருங்க.
கடிவாளம்.
கண்டென்ட் மட்டும் போட்டதே போடாமல் புதுசு புதுசாக ஏதாவது கிரியேட் பண்ணுங்க. அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம சந்திச்சிருக்கோம்ல, அதனால.
ஸோ அப்போனா உங்களுக்கு யூடியூப் வந்து கண்டிப்பாக கை கொடுக்கும். இந்த வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். யூடியூப் மூலிமா கண்டிப்பாக நம்ம வந்து நல்லா சம்பாதிச்சோம். அது எங்களுக்கு பல வழியில் உதவியாக இருந்துச்சு. பட் இப்போ வருதான்னு கேட்டால் வரலை. ஏன்னா நான் வீடியோ போடலை. ஸோ நீங்கள் வீடியோ போட்டுகிட்டே இருந்தால் இன்கம் வந்துக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட Nagas Only Natural ப்ராடக்ட்டும் வாட்ஸ்அப் நம்பரும் நான் எல்லாமே உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.